திருவிளையாடல் புராணம் நாற்பத்தி எட்டு. நாரைக்கு முக்தி கொடுத்த படலம். பாண்டிய நாட்டில் தெற்கு பகுதியில் உள்ள ஒரு தாமரை குளத்தில் ஒரு நாரை வாழ்ந்து வந்தது. திடீரென வெயிலின் தாக்கத்தினால் அந்த குளம் வற்றத் தொடங்கியது. அங்கிருந்த நாரைகள் ஒவ்வொன்றாய் வெவ்வேறு இடத்திற்கு பறந்து சென்றது. எல்லா நாரைகளும் பறந்துவிட்ட நிலையில் இனியும் நம்மால் இங்கு வாழ முடியாது என்று எண்ணிய நாரை வேறு குளத்தை நாடி பறந்து சென்றது. பறக்கும் வழியில் ஒரு காட்டில் உள்ள குளத்தை பார்த்து அங்கேயே தங்கியது. அதில் மீன்கள் இருந்ததால் அதை சாப்பிட்டு வாழலாம் என நினைத்தது நாரை. ஆனால் நாரை நினைத்ததுக்கு மாறாக அங்கு சிவனடியார்கள் வந்து நீராடுவதை பார்த்தது. அவர்கள் நீரில் மூழ்கி எழும்போது அவர்கள் கூந்தலிலும் உடம்பு மீதும் மீன்கள் விளையாடுவதை பார்த்தது நாரை. நாரை யோசிக்கத் தொடங்கியது. இந்த மீன்கள் எவ்வளவு பாக்கியம் செய்திருக்க வேண்டும் சிவனடியார்கள் மீது விளையாட என நினைத்து முடிவதற்குள் சிவனடியார்கள் தங்களுக்குள் வாசித்த மதுரை புராணமும் சோமசுந்தர பெருமானின் திருவிளையாடல் புராணமும் அந்நாரையின் காதுகளில் கேட்டன. இப்போது நாரை மனம் முழுவதும் சிவனின் எண்ணமே இருந்தது. எனவே மதுரை பொற்றாமரை குளத்தை நோக்கி பறந்தது நாரை. பொற்றாமரை குளத்தில் நிறைய மீன்கள் இருப்பதை பார்த்த நாரை அவற்றை உண்ணாமல் சோமசுந்தர பெருமாளை நினைத்து தவம் செய்ய ஆரம்பித்தது. நாரை பதினைந்து நாட்களாக விரதம் மேற்கொண்டதால் அதன் உடம்பு மிகவும் சோர்வடைந்து விட்டது. தான் இவ்வளவு நாட்களாக தவம் இருந்தும் எந்த மாற்றமும் இல்லையே என்று வருந்தியது நாரை. பதினைந்து நாட்களாக உணவருந்தாமல் இருந்த நாரை தன் சோர்வை போக்க பொற்றாமரை குளத்தில் உள்ள மீனை சாப்பிட நினைக்கும் போதே ஒரு குரல் தன் எண்ணத்தை நிறுத்துவதைக் கண்ட நாரை அவ்விடத்தில் தோன்றிய சொக்கநாதரை பார்த்த நாரை தனது பெரும் பாக்கியமாகவே நினைத்தது. தன் அறியாமையிலிருந்து வெளியே வந்த நாரையிடம் சிவபெருமான் என்ன வரம் வேண்டும் என்று கேட்டபோது நாரை தான் சிவலோகம் அடைய வேண்டும் என்பதை கூறியது. மேலும் ஒரு வரமாக இப்பொற்றாமரை குளத்தில் மீன்கள் ஏதும் வாழக்கூடாது என்று வேண்டியது நாரை. ஏனென்றால் தன்னைப் போலவே மற்ற பறவைகளும் இவ்விடத்தில் வந்து முக்தியடைய வேண்டும் என்பதை எண்ணி நாரை வரமாக கேட்டது சிவபெருமானிடம். திருவிளையாடல் புராணத்தில் அறுபத்தி நாலு படலத்தில் நாரை முக்தியடைதலை நாற்பத்தி எட்டாவது படலத்தில் இவ்வாறு விளக்கப்பட்டுள்ளது. பரஞ்சோதி முனிவரால் இயற்றப்பட்டது திருவிளையாடல் புராணம்.